வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அமித்ஷா சார் செய்த ஹாப்பி நியூஸ் அப்படிங்கிறது முதல் டாபிக். அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த நாங்கள் தயாராக இருக்கோம். பதக்கப்பட்டியலில் முதல் ஐந்து இடங்களுக்குள்ள இந்திய வீரர்கள் டெஃபினட்டாக வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அமித்ஷா இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்தியா ஒலிம்பிக்கை நடத்த போறாங்களா, வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கான அப்ளிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அப்ளிகேஷனை இந்தியாவும் போட்டிருக்காங்க. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியில் நம்ம இந்தியாவும் அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. டெஃபினட்டாக இந்தியாவுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன ஷேர் பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒலிம்பிக் போட்டியை நடத்தணும் அப்படின்னா பாஜக ஆட்சியில் அது நடந்தால் கரெக்டாக இருக்கும். அப்போ ரெண்டு தேர்தலில் பாஜக தொடர்ந்து ஜெயிக்கணுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலில் ஜெயிச்சாதான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஆட்சி இருக்கும். அப்போ ரெண்டு தேர்தலில் பாஜக டெஃபினட்டாக ஜெயிக்க வேண்டியது இருக்குமே. பாஜக ஆட்சியில் ஒலிம்பிக் போட்டி நடந்தாதான் எந்த ஒரு பிரச்சனை, கரப்ஷன் இதெல்லாம் இல்லாமல் சுமூகமாக நடக்கும். காங்கிரஸ் பீரியடில் தப்பித்தவறி ஒலிம்பிக் போட்டி நடக்கிற மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா காமன்வெல்த் கேம்ஸை நினச்சி பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் காமன்வெல்த் கேம்ஸ் நடத்துறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துச்சு, அந்த ஸ்டேடியம்லாம் இடிஞ்சு விழுந்துச்சுல. அது மாதிரியான ஒரு நிலைமை மறுபடியும் வந்துடவே கூடாது. ஒலிம்பிக் போட்டி நடக்கணும்னா பாஜக ஆட்சியில் நடந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்க இப்போ பாஜக காங்கிரஸ் இடையே டிபேட் உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பகல்காம்ல தீவிரவாத தாக்குதலை நடத்திய த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக இப்போ அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுடைய டிப்ளமசிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு உலக நாடுகளுக்கும் போய் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலை யார் நடத்தினது, இதன் பின்னணியில பாகிஸ்தான் இருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் நம்மளுடைய எம்பிக்கள் குழு பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதன் எதிரொலியாக இப்போ அமெரிக்கா சசி தரூருடைய டீம் தான் அமெரிக்கா போனாங்க. இப்போ அதன் எதிரொலியாக இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக இப்போ அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற திமுகவுடைய கேம்பெயினுக்கு தடையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாயிருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல வீடு வீடாக திமுகவினர் போய் திமுகவில் மக்களை உறுப்பினர்களாக சேர்த்துக்கு இருக்காங்க. இப்ப இதனை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர், சிவ சிவகங்கையை சேர்ந்தவர், அவர் கேஸ் போட்டிருக்காரு, பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல பொதுமக்களின் ஆதார் எண் மற்றும் ஓடிபி எண் கேட்பது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது.
பொதுமக்களிடம் சட்டவிரோதமாக தனிநபர் விவரங்களை சேகரிக்கும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இப்போ பொதுநல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு சிவகங்கையை சேர்ந்த ராஜ்குமார் அப்படிங்கிறவர். இந்த பொதுநல வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் வர திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிச்சிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த கேஸ்ல? அந்த மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆதார் எண் மற்றும் ஓடிபி எண்ண சட்டவிரோதமாக கேட்குறாங்க, இது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது, மக்களுடைய தனிப்பட்ட விவகாரங்களை சேகரிக்கிற மாதிரி இருக்கு, அதனால இந்த ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற கேம்பெயினுக்கு தடை விதிக்கணும், யாரு கேட்டாங்களோ அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கேஸ் போடப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை விசாரணைக்கு வர இருக்கு. இது டிஎன் பாலிடிக்ஸ்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் ஒரு சிசிடிவி வீடியோவை வெளியிட்டார்ல, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே பத்து வயது சிறுமியை ஒருத்தன் என்ன பண்ணான் அப்படின்னா, சாலையில நடந்து போய்க்கிருக்க, பட்ட பகல்ல நடந்துச்சு, சாலையில நடந்து போய்க்கிருக்காங்க அந்த பத்து வயது சிறுமி. அந்த சிறுமியுடைய வாயை பொத்தி தரதரன்னு இழுத்துட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். அவன் சிறுமியுடைய வாயை பொத்தி இழுத்துட்டு போகக்கூடிய வீடியோ அண்ணாமலை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த இன்சிடென்ட் நடந்து ஐந்து நாட்கள் ஆயிருச்சு, இன்னும் குற்றவாளியை வந்து கைது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விரைவாக கைது பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. இப்போ இந்த குற்றம் நடந்து ஏழு நாட்கள் ஆயிருச்சு, இன்னும் அந்த குற்றவாளி கைது செய்யப்படலை. பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய அம்மா அந்த குற்றவாளியை தயவு செஞ்சு விரைவாக கைது பண்ணுங்க, என்னுடைய மகளுக்கு நடந்தது இனி யாருக்கும் நடக்கக்கூடாது, கத்தி முனையில அந்த சிறுமியை வந்து மிரட்டி வாயெல்லாம் அடிச்சு அவன் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய தாயார் கண்ணீர் கண்ணீரோட பேட்டி கொடுத்துருக்காங்க. விரைவாக கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. தமிழக காவல்துறை இப்போ குற்றவாளியை தீவிரமாக தேடிக்கு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்டர்ல தீவிரமான வாகன சோதனைகளும் நடத்தப்படுது. கூடிய விரைவாக அந்த குற்றவாளி கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவனை கைது செய்து சட்டப்படி உச்சபட்ச தண்டனையை அவனுக்கு வாங்கி கொடுக்கணும் காவல்துறை, தமிழக அரசாங்கம் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.